Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வண்டிக்கடை பட்டாணி மசாலா ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நல்லா அருமையாக இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம பட்டாணியை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் 8 மணி நேரமாக ஊற வச்சு நல்லா கழுவிட்டு தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் வெள்ளை பட்டாணி கிடச்சா கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, மஞ்சள் பட்டாணி. நீங்கள் மஞ்சள் பட்டாணி கிடச்சா எடுத்துக்கோங்க. நான் பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். ஊற போட்டு 8 மணி நேரமாக எடுத்திருக்கேன். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி முங்குற அளவுக்கு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ அது கூடவே ஒரு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி. பட்டாணி வேகும்போது நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம், மஞ்சள் தூள். இப்போ இதில் ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் கம்மியாக கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். விசில் விட்டு. இப்போ விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பட்டாணியும் வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ அதுக்கு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கிறலாம். அதுக்கு நான் கொஞ்சமாக வெங்காயம் உரித்து எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதில் நம்ம தக்காளியும் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக பூண்டு, ஒரு 3 துண்டு இஞ்சி. இதை இப்போ நம்ம பேஸ்டாக்கி அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ நம்ம மசாலாவும் அரைச்சி எடுத்தாச்சு. எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடானும் நான் கொஞ்சம் கார்ன்ஃப்ளெக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை நான் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இது இப்போ நான் இருந்ததுனால நான் வறுத்து எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் இருந்தால் நீங்கள் அதை அப்படி கூட மிக்சரில் இருந்தால் கூட நீங்கள் கடையில் வாங்கி கூட இன்ஸ்டண்ட்டாக சேர்த்துக்கிறலாம். இல்லை நம்ம கம்மியாக இருக்கனால அந்த எண்ணெயை நான் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு பட்டை, ஒரு லவங்கம், ஒரு கிராம்பு, ஏலக்காய் எடுத்திருக்கேன். இருக்கட்டும். இப்போ அதிலே நம்ம அரைச்ச பேஸ்ட்டே நம்ம சேர்த்துக்கிறலாம்.
சேர்த்துட்டு இதை இப்போ நல்லா பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம். நீங்கள் கரம் மசாலா பொடி இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் அது இல்லாதனால பட்டை கிராம்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா பச்சை வாசனை போகிற வரை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கி எடுத்தாச்சு. அந்த எண்ணெயெல்லாம் நமக்கு பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ இதில் நம்ம பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், சிறிய ஜீரகம் பொடிச்சது அதை சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அதையும் வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதில் நான் பட்டாணி வேக வச்ச தண்ணியை நான் வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அருமையான வண்டிக்கடை பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் அதை மேலே தூவுறதுக்காக நான் கார்ன்ஃப்ளெக்ஸ் வீட்டில் இருந்தனால வறுத்து எடுத்திருக்கேன். வெங்காயம், கேரட் துருவி எடுத்திருக்கேன், மல்லி இலை. இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம வெங்காயம் தூவிக்கிறலாம். கொஞ்சம் மல்லி இலை தூவிக்கலாம். இதில் நம்ம வறுத்து பொடிச்சு வச்சதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி இதுலேயும் நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் கேரட் தூவிக்கலாம். இதில் மல்லியில் தூவிக்கலாம்.
இதில் இப்போ நம்ம பிடிச்சி வச்சா இதுலேயும் நம்ம கார்ன்ஃப்ளவர்ஸை தூக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான வண்டிக்கடை சுண்டல் மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஒரு வெளியே போகாத நேரத்தில் எப்பயும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல, நம்ம வெளியில் போய் சாப்பிட முடியாத டயத்தில் இந்த மாதிரி நம்ம வீட்டில் உள்ளதை வச்சு இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. ஃபேமிலி ஆகிட்டு சாப்பிடும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.